புரட்சித் தலைவருக்கும் நடிகர் Chandrababu அவர்களுக்கும் இடையில் என்ன பிரச்சனை? குலேபகாவலி படத்தில் நடிக்கும் பொழுது புரட்சித் தலைவருக்கும் சந்திரபாபுக்கும் இடையில் ஏற்பட்டது ஒரு அபரிதமான நட்பு. புரட்சித் தலைவரே சந்திரபாபுவை பார்த்து நீங்கள் எங்கள் குடும்பத்தில் ஒருவர் என்று சொல்கிற அளவிற்கு அவருடைய நட்பினை பிடித்து போய் புரட்சித் தலைவருடன் பழகினார். ஆனால் இயல்பாகவே மேலை நாட்டு நாகரிகம் மேலோங்கி இருக்கும் Chandrababu அவர்கள் எல்லா இடங்களிலும் எப்பொழுதும் கிண்டலாக பேசுவது போலவே புரட்சித் தலைவரையும் கிண்டல் செய்து பேசியிருக்கிறார். ஆயினும் ஜூபிலி பிக்சர்ஸ் கோவிந்தராஜ் அவருடன் இணைந்து மாடி வீட்டு ஏழை என்கின்ற திரைப்படத்தினை MGR ஐ வைத்து தயாரித்தார். இயக்கமும் அவராகவே இருந்தார். தொடர்ந்து 2 நாட்கள் படப்பிடிப்பு முடிந்த நிலையில் புரட்சித் தலைவரால் தொடர்ச்சியாக கால்ஷீட் வழங்க இயலாத நிலை ஏற்பட்டது. ஏனென்றால் அப்பொழுது மிகவும் பரபரப்பான நடிகராக புரட்சித் தலைவர் இருந்தார். Chandrababu அவர்கள் புரட்சித் தலைவரிடம் சென்று கேட்கும்பொழுது தன்னுடைய கால்ஷீட் விவகாரங்களை கவனித்துக் கொள்ளும் சக்கரபாணி அண்ணனை போய் பாருங்கள் என்று அவர் கூறியிருக்கிறார். அங்கு அவருக்கும் சக்கரபாணி அவர்களுக்கும் என்ன விதமான வாக்குவாதம் எழுந்ததோ தெரியாது. Chandrababu அவர்களே கோபத்தில் நாற்காலியை தூக்கிவிட்டதாக கூறியிருக்கிறார். இப்படி வார்த்தை தடித்து சூழ்நிலை மாறிப்போன நிலையில் மாடி வீட்டு ஏழை படம் நின்று போனது. ஆயினும் பின்னாளில் Chandrababu அவர்கள் சிரமப்படுவதை அறிந்து கொண்ட புரட்சித் தலைவர் அவர்கள் தன்னுடைய படங்களில் தொடர்ச்சியாக வாய்ப்பளித்து அவருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பினை வழங்கினார் என்றுதான் கூற வேண்டும். ஆயினும் இவ்வளவு செய்தும் பொது இடங்களில் Chandrababu அவர்கள் புரட்சித் தலைவரை பற்றி குறை கூறுவதை நிறுத்தவில்லை. அவர் கூறிய எந்த குறைகளுக்கும் புரட்சித் தலைவர் பதிலையும் கொடுக்கவில்லை. ஏனென்றால் அவர் நட்பிற்கு முக்கியத்துவம் அளித்தவர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. Chandrababu அவர்களுடைய துடுக்கான பேச்சினாலும் முன்கோபத்தினாலும் மட்டுமே அவர் கஷ்டப்பட்டாரே தவிர புரட்சித் தலைவரால் இல்லை என்பதுதான் 100க்கு 100 உண்மை. தன்னுடைய அரசியல் வாழ்க்கை மங்கி போகச் செய்வதற்காகவே கட்சியை விட்டு வெளியேற்றிய அவருடைய நண்பரை பற்றி பொது வெளியில் அதிகம் பேசாதவரா சந்திரபாபுவை பற்றி பேசிவிடப் போகிறார்? ஏனென்றால் அவர் MgR நட்பிற்கு மதிப்பளித்த கர்ணன்.